வணக்கம். உலகமெங்கிலும் நிறைந்திருக்கும் Cosmo View சேனல் நேயர்களுக்கு அடியன் சுபாஷ் பாலகிருஷ்ணனுடைய அன்பான வணக்கங்களும் வாழ்த்துக்களும். இன்றைக்கி நம்ம பேச போகிறது புத்தாண்டை நோக்கி பயணிக்கிற இந்த நேரத்தில் சனிப்பெயர்ச்சி பலன்கள் டூ தௌசண்ட் டுவெண்ட்டி ஃபைவ். இந்த வருகின்ற சனிப்பெயர்ச்சி இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அப்படிங்கிறத பற்றி ரொம்ப சிக்னிஃபிகண்ட்டான ஒரு சனிப்பெயர்ச்சி பலன்கள், பன்னிரண்டு ராசிகளுக்கான பலன்கள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத விரிவாக பார்ப்போம். sani peyarchi palangal இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து அடுத்த வரக்கூடிய ராசி தனுசு ராசி. காலபுருஷனுடைய பாக்கியஸ்தானம் என்று சொல்லக்கூடிய குரு பகவான் மூலத்திரிகோணம் அடையக்கூடிய ராசி. இந்த ராசியில மூலம், பூராடம், உத்ராடம் என்று சொல்லக்கூடிய மூன்று நட்சத்திரங்கள் வருது. கேது, சுக்கிரன், சூரியனுடைய நட்சத்திரங்கள். வித்தைகளை காத்த காட்டக்கூடிய ஒரு ராசி, வித்தைகளை காட்டக்கூடிய ஒரு ராசி. அதாவது பெரிய மனிதர்களுடைய நட்பு, பெரிய மனிதர்களுடைய அனுகூலம் பெறக்கூடிய ஒரு ராசி. பிறந்ததுலேருந்து கடைசி வரைக்கும் பார்த்தீங்கன்னு சொன்னால் ஆம்பிஷன்ஸு அடுத்தடுத்து இது அச்சீவ் பண்ண, அடுத்தது நெக்ஸ்ட் என்ன, நெக்ஸ்ட் என்ன. சாதாரண ஒரு ஏழை குடும்பத்தில் பிறந்து மிகப்பெரிய கோடீஸ்வரனாக மலர்ந்து பேரும் புகழும் பெறக்கூடிய ஒரு ராசி தனுசு ராசி. இந்த விதி விலக்குகள் உண்டு, விதி விலக்குகள் விதியாகாது. சனிப்பெயர்ச்சி, சனி பகவான் மூன்றாம் பாவம் என்று சொல்லக்கூடிய கும்பராசியிலிருந்து பெயர்ந்து நான்காம் பாவம் என்று சொல்லக்கூடிய மீனராசிக்கு ராசிநாதனுடைய இன்னொரு வீடு என்று சொல்லக்கூடிய அர்த்தாஷ்டம ஸ்தானத்திற்கு பெயரவிருக்கிறார். தனுசு ராசி இப்போ ஒம்போதுல பத்து விஷயத்தில், இப்போ ஒம்பது பத்து விஷயத்தில் ஒம்பது விஷயம் கடவுள் கொடுத்துட்டார். இந்த லாஸ்ட் ஒரே ஒரு பாயிண்ட் நடக்கலை. தனுசு ராசியை பார்த்தீங்கன்னா அந்த ஒன்றை நினச்சி கவலைப்பட்டே உட்காந்துருப்பேன். ஐயோ இது நடக்கலையே, இது என்னன்னே புரிஞ்சிக்க முடியாது. ஒம்பது விஷயம் கொடுத்துட்டார். அவன் அவன் இதே ஊரில் உண்மையா பொய்யா நூற்றி நாற்பத்தி நாலு கோடியில் முப்பது கோடி பேர் சாப்பாடு இல்லாமல் நைட்டு தூங்குறான். மூணு வேளை போட்டுக்க துணி இல்லை, உடம்பை மறைக்க துணி இல்லாமல் நைட்டு பிளாட்ஃபார்மில் படுத்துருக்காங்க. அவங்களையெல்லாம் கம்பேர் பண்ணும்போது கடவுள் நம்மளை எங்கே வச்சுருக்கான்? நல்ல இடத்துல வச்சுருக்கான். அது யாரும் நன்றி கூர்ந்து பார்க்கறதில்லை. எப்போவுமே கவலை வந்தால் உன் கீழே இருக்கிறவனை பாரு, முன்னேறணும்னா உன் மேலே இருக்கிறவனை பாருன்னு சொல்லுவாங்க. இப்போ ரிவர்ஸ்லாம் பார்க்குறான். ஸோ அந்த மாதிரி வந்து மேலே இருக்கிறவனை பார்த்து கவலைப்பட்டுக்கிறான், கீழே இருக்கிறவனை பார்த்து அமுக்கிறான். இப்படி பார்க்கக்கூடாது. அதனால் பார்வைகள் மாற வேண்டும். இந்த மூன்றாம் இடத்திலிருந்து நான்காம் இடத்திற்கு பெயரவிருக்கின்ற சனி பகவான் உங்கள் தாயாரினுடைய ஆரோக்கியத்தில், ஹெல்த்தில் உங்களுக்கு கவனம் தேவை அப்படின்ற மெசேஜை தர்றாரு.
ப்ராப்பர்ட்டி வாங்க போகிறீங்க, நிலம் வாங்க போகிறீங்க, வாகனம் வாங்க போகிறீங்கன்னா ரெண்டு வருஷம் தள்ளி வாங்கணும். ஏன்னா ப்ராப்பர்ட்டியில் உங்களுக்கே தெரியாத வில்லங்கம், பேங்க்கு லோனை கொடுத்துட்டு போயிடுவான். அப்புறம் ப்ராப்பர்ட்டி நீங்கள் வாங்கிடுவீங்க, அது திருப்பி விற்கிறதுக்கு பேங்க் வர மாட்டான், நீங்கள் தான் போகணும். வாங்குறவன் அந்த ப்ராப்பர்ட்டியை வாங்க மாட்டான். ஏன்னா அதில் டைட்டில் டீடில் பேரண்ட் டாக்குமெண்ட்லேயோ இல்லை என்கியூபரன்ஸ்லேயோ இல்லை பட்டாலேயோ அப்ரூவ்டு பிளான்லேயோ ப்ராப்ளம் இருக்கும். அப்போ நீங்கள் தான் அதை வந்து சரி பண்ணி வாங்கணுமே தவிர அதை வந்து பேங்க்கெல்லாம் பார்க்க மாட்டான். அவனுக்கு லோனை கொடுத்தீங்கன்னா வட்டி, லோன் இல்லைன்னா ப்ராப்பர்ட்டி, இவ்வளோ தான் அவனுடைய கான்செப்ட். புரியுதா? இதை புரிஞ்சுக்கணும். அது மாதிரி கடன் கொடுத்து கடன் பெற்று எந்த பொருளையும் ஃபோனில் ஆரம்பிச்சு தான் கொடுக்குறானே பேங்க்கு அப்படின்னு வாங்க போனவன் எவனுமே நிம்மதியாக இருந்ததா சரித்திரமே கிடையாது. நீங்கள் பாருங்கள், இந்த கடன் பட்டு வாங்குறான் இல்லையா, சின்ன சின்ன பேனாலேருந்து பெரிய பெரிய கார் வரைக்கும் அந்த கடனுடைய இது தெரியுமா உங்களுக்கு? முப்பது லட்ச ரூபா கொடுத்து நீங்கள் ஒரு ப்ராப்பர்ட்டி வாங்குறீங்கன்னா இந்த லோனை முடிக்கும் போது நீங்கள் கட்டின வேல்யூ எண்பது லட்சம் ரூபா. ஆனால் நீங்கள் ப்ராப்பர்ட்டி எண்பது லட்ச ரூபா கட்டி நீங்கள் ப்ராப்பர்ட்டியை வாங்கும் போது அந்த ப்ராப்பர்ட்டியுடைய வேல்யூவே ஐம்பது லட்ச ரூபா தான் இருக்கும். இதுதான் வேடிக்கை. நீங்கள் அதுக்கு மேலே முப்பது லட்ச ரூபா பேங்க்குக்கு முன்கூட்டியே மணி வேல்யூ இன்ஃப்ளேஷன் பற்றிலாம் படிப்பறிவு இல்லாமல் கட்டியிருப்பீங்க. எப்போவுமே புரிஞ்சுங்க, யார் வீடு கடன் கொடுத்து வாங்கலாம், லோன் பட்டு வாங்கலாம்னா கையில் அந்த வீட்டுடைய மதிப்புக்கு அளவுக்கு காசு எவனுக்கு இருக்கோ அவன் தான் வாங்கலாம். அட்லீஸ்ட் பாதி காசு வச்சுருக்கணும். மிச்சம் அந்த வீடை வாடகையை கூப்பிட்டா அந்த வருமானம் வரும், அதை வச்சு இஎம்ஐ கட்டுற அளவுக்கு எவன் இருக்கானோ அவன் தான் அதை வாங்கணும். எல்லாரும் புளியை பார்த்து பூனை கோடு போட்டுக்குதுன்னு எனக்கு ஒரு சொந்த வீடு, எனக்கு ஒரு சொந்த வீடு, ஊர் பூரா எல்லாம் கடனை வாங்கிட்டு திரிகிறாங்க. வீடு லோனு, காரு லோனு, பாத்திரம் லோனு, எல்லாமே லோனு. கடைசியில் எதையுமே கட்ட முடியாமல் லோ லோ லோன் அலையிறான். இப்போ பாருங்கள், இந்த வாழ்க்கை வந்து எதுக்கு வாழ்கிறான்? லோன் அடைக்கிறதுக்குனே வாழ்கிறான். லோன் அடைக்கிறதுக்குனே ஓவர் டைம் அந்த ப்ரெஷர் தாங்க முடியல. ரெண்டு மாதம் வேலை இல்லைன்னா என்ன ஆகும்? லோன் இஎம்ஐ இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட்டு, இன்ட்ரெஸ்ட்டுக்கு மேலே இன்ட்ரெஸ்ட்டு. இதை தனுசு ராசினியர்கள் புரிஞ்சுக்கணும். இதுதான் மெயின். அடுத்தபடியாக நான்காம் பாவத்திற்கு வரக்கூடிய தனுசு ராசி அன்பர்களுக்கு உயர் சகோதரர்கள், அதாவது உங்களோட அண்ணா உங்களோட அக்கா மூலியமாக சில தொந்தரவுகள் வரலாம். நம்ம அண்ணா தானே சார், நம்மளோட அக்கா தானே, விட்டு கொடுத்து போங்க. விட்டு கொடுத்து போனவன் கெட்டு போனதா சரித்திரமே கிடையாது. அது என்னன்னு நமக்கு நமக்கு எல்லாமே நம்ம உடனே அண்ணாமலை உள்ளே வந்துடுவார், பாட்ஷா உள்ளே வந்துடுவார், அதெல்லாம் பண்ணாதீங்க. நீங்கள் என்றைக்குமே அனுசரித்து தணிஞ்சு போகிறவங்களுக்கு தான் நல்ல லைஃப் இருக்கும், நிம்மதி இருக்கும். நீங்கள் பாருங்கள், அதை மாதிரி செய்யுங்க. ரெண்டாவது வந்து உங்களுடைய சுகஸ்தானத்துக்கு அவர் போகிறதுனால நான்காம் இடம் சுகஸ்தானம், எட்டாம் இடம் ஆயுள் ஸ்தானம். நான்காம் இடத்துக்கு சனி வர்றதுனால உங்களோட சுகம், அதாவது சனினா இது மூச்சுக்காத்து, லங்ஸு சம்மந்தப்பட்டது. கூல் ட்ரிங்க்ஸை வந்து அப்படியே ஐஸை வந்து உள்ளே ஊற்றி குடிக்கிறது, ஐஸ்கிரீமை வந்து நைட்டு போய் நான் பார் எப்படி ஐஸ்கிரீம் இருக்குது தெரியுமா அப்படின்னு போய் சாப்பிட்றது, இதெல்லாம் நீங்கள் தவிர்க்கணும். வெளி ஃபுட்டை தவிர்க்கணும். நேரத்துக்கு ஹெல்த்தியான ஃபுட்ஸை சாப்பிட பழகணும். வார்ம் வாட்டரை குடிக்கணும். இந்த மாதிரி ஹெல்த்தை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஹெல்த்து போயிடுச்சுன்னா திருப்பி அதை எத்தனை கோடி நீங்கள் சம்பாதிச்சாலும் திருப்பி வாங்கவே முடியாது. இதை சம்பாதிச்சு பணக்காரனாக இருக்கக்கூடிய ஹெல்த்து போனவன்ட்ட கேட்டிங்கன்னா வீல் சேரில் உட்காந்து அவன் சொல்லுவான் அழுதுகிட்டே. அதனால் ஹெல்த்து தான் ஒரு சரி. உங்களுக்கு ஒரு சொல்கிறேன், இப்போ நூறு கோடி தரேன், உங்களோட வலது கையை கொடுத்துருங்கன்னு சொன்னால் கொடுப்பீங்களா?
அதனால் புரிஞ்சுங்க, கடவுள் உங்களுக்கு மதிப்பில்லாத சில செல்வங்களை கொடுத்துருக்காரு. கடவுளை பொறுத்த வரைக்கும் நீங்கள் பாருங்கள், ஒரு விந்தையான வாழ்க்கையில் முப்பது கோடி வீடு இல்லாமல் உயிர் இருக்குமா? இருக்கும். ஒரு மூணு கோடி காரு இல்லாமல் வாங்காமல் உயிர் இருக்குமா? இருக்கும். மூணு நிமிஷம் மூச்சு காற்று இல்லாமல் இருக்குமா? ஆனால் அதைத்தான் கடவுள் ஃப்ரீயாக கொடுத்துட்டான். இந்த மாதிரி ஆளுகள்லாம் வருவானுங்க, அதையும் பிடிச்சி விற்பானுங்க அப்படின்னு சொல்லி தான் கடவுள் எல்லாருக்கும் என்ன பண்ணிட்டாரு, மூச்சு காற்றை ஃப்ரீயாக கொடுத்துட்டாரு. All time twenty four by seven உலகம் முழுக்க எல்லாருக்கும் ஃப்ரீ அப்படின்ட்டாரு. ஆனால் அது இல்லாமல் தான் அவ்வளோ முக்கியமானது மூச்சு காற்று, அது இல்லாமல் வாழவே முடியாது. அதை கடவுள் ஃப்ரீயாக கொடுத்துருக்காரு. பிஎம்டபிள்யூ காரெல்லாம் தேவையில்லை வாழ்க்கையில், அது தெரிஞ்சு தான் அவர் ஃப்ரீயாக கொடுக்கல. ஸோ இதை புரிஞ்சுக்குங்க. வாழ்க்கையுடைய அடிப்படை நிம்மதி, ஒழுக்கம், சந்தோஷம், இதுதான். அப்போது தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த அர்த்தாஷ்டம சனியானது சில தொந்தரவுகளை கொடுத்தாலும் சில வகைகளில் திருப்தியான ஒரு முன்னேற்றங்களையும் கொடுக்கும். வெளிநாடு சம்பந்தப்பட்ட உறவுகளில் மிகப்பெரிய முன்னேற்றத்தை கொடுக்கும். பரிகாரமாக நீங்கள் செய்ய வேண்டியது தான தர்மங்கள். திருப்பி திருப்பி சொல்லிட்டு வரோம், சனீஸ்வர பகவான் தர்மத்திற்கு தான் காரகத்துவம் பெற்றவர். அவர் தர்மம் செய்ய செய்ய தன்னுடைய அக்ரஸிவ்னஸை கம்மி பண்ணிக்குவார். ராமேஸ்வரம் போன்ற ஸ்தலங்களில் போய் மிருத்யுஞ்சய சாந்தி சனீஸ்வர பகவானுக்கு செய்வது கூட மிகப்பெரிய யோகங்களை வர வைக்கும் என்று கூறி அடுத்து வரும் காணொலியில் உங்கள் அத்துணை பேரையும் சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் சுபாஷ் பாலகிருஷ்ணன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.